எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடும் வந்து அருள் மன்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 13/9/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி காலை 11 மணி 34 நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மதியம் 2 மணி 49 நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். யோகம் அர்ஷண நாம யோகம் மதியம் 3 மணி 30 நிமிடம் வரை, பின்பு வஜ்ரம் நாம யோகம். கர்ணம் வணிசை கர்ணம் காலை 11 மணி 34 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் மதியம் 2 மணி 49 நிமிடம் வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இந்த ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாம யோகத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்கிறீங்க, ஆமாம் சார் நாங்கள் வந்து அவயோகி கலர் தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், மாற்றிக்கிங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நாம யோகம் கண்டம் நாம யோகம். ஸோ இந்த கண்டம் நாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து யோகியாக வரக்கூடியது சனி பகவான், அவயோகியாக வரக்கூடியது சந்திர பகவான். ஸோ யோகினா உங்களுக்கு வந்து நன்மை செய்வார், அவயோகிங்கிறது வந்து நன்மை செய்ய மாட்டார். ஓகேங்களா? அப்போ வந்து சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம், அப்போ வெள்ளை கலர் தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவீங்க, அல்லது அந்த கலர் ரொம்ப உங்களுக்கு வந்து பிடிக்கும். பனியன் சட்டியாக இருக்கலாம், விபூதி வைக்கலாம், வண்டி கலர், இந்த மாதிரி எக்ஸட்ரா எதில் வேணாலும் அந்த வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு வந்து கவர்ந்து இழுக்கும் சின்ன வயதிலிருந்தே.
காரணம் உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? இதுதான் அமைப்பு. ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் யோகியாக வரனால இந்த சந்திரனை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஒயிட் கலர் அவாய்ட் பண்ணிவிட்டு இங்கிட்ட வந்து பிளாக் கலருக்கு வந்து நீங்கள் வரலாம். சார் ஒரு சில பேர்த்துக்கு வந்து குலதெய்வம் வந்து கருப்பு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆகாதுன்னா பரவாயில்ல, விட்டுறலாம். வெள்ளையை தவிர்த்துட்டு வேறு எந்த கலர் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து வெற்றி தான், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் என்னோட மெயின் பரிகாரம் தான் நான் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு. ஸோ இப்போ அடுத்தது வந்து திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது கண்டம் நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்க அதிகண்டம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் இது கண்டம், அது அதிகண்டம். ஓகேங்களா? அதின்னு போட்டிருப்பாங்க முன்னாடி, அதை வந்து சேர்க்கக்கூடாது. வஜ்ரம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சேர்க்கக்கூடாது. சுப்ரம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சேர்க்கக்கூடாது. ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட். ஒருத்தங்க வரன் பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்டம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு ஆகாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகண்டம் நாம யோகம், வஜ்ரம் நாம யோகம், சுப்ரம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் ஆகாது. அது நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. அவங்க ஜாதகத்தில் வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது பயோடேட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேக்சிமம் போடுறதில்ல யாரும். ராசி, நட்சத்திரம், லக்னம், அப்புறம் சம்பளம், வீட்டு அட்ரஸ் அதுதான் போடுறாங்க இல்லையே. இதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு தெரியலன்னா பக்கத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர்களை ஜோசியிட்ட கொடுத்தாவே அவங்க அந்த டேட்டா பர்த்து பிறந்த நேரம் போட்டாவே அது வந்துடும், என்ன நாம யோகம்னு. ஓகேங்களா? இந்த ரெண்டும் சேர்க்கவே கூடாது. ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், எல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. கலரும் இம்பார்ட்டன்ட், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட எண்ணை வந்து மார்க்கரில் பயன்படுத்துங்க. பர்மனன்ட் மார்க்கரில் மணிக்கட்டில் வந்து எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. இது பொதுவான ராசி பலன் தான். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்குன்னு அதிர்ஷ்ட எண் வந்து இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கு செலுத்தி தான் வாங்கிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் அது நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னாவே தெய்வம் உங்களை தேடி வரும். நீங்கள் தெய்வத்தை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. திருவண்ணாமலைக்கு, திருப்பதி இந்த மாதிரி நீங்கள் போகணும் அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் சித்தர்கள் தானாக உட்காந்தாங்க, இறைவன் தேடி வந்தாங்க.
அது மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டம், தெய்வத்துக்கு உண்டான எண்ணெய் நீங்கள் கொண்டு வந்து வச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது செல்ஃபோனில் மட்டும் இல்லை, செல்ஃபோனில் வைக்கிறது தான் 100% பயங்கர எஃபெக்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏடிஎம்மில் பின் நம்பர் வைக்கிறது, ஜிபே, ஃபோன்பே, அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் லாக்லாம் வைக்கிறாங்க மொபைலில், அதெல்லாம் வைக்கவே கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணெய் வச்சாவே நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருவீங்க. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.